அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த பீஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் பீஸ் நிக்கா மேட்ரிமோனி அன்பிற்கு உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் நாளை முதல் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு நாள் என்ன அப்படின்னா ரமலான் நோன்பு ஆரம்பமாகிறது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த 30 நாட்களும் சரி இல்லை 29 நாட்களோ இறைவன் கொடுத்த நாட்களை சரியான முறையில் நோன்பு நோற்று முழுமையாக அதிகமான இபாதத்துகள் செய்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நம்ம பெறக்கூடிய மக்கள் அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருவானாக, ஆமீன். மேலும் இந்த மாதத்தில் அதிகமான தான தர்மங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் இறைவன் கொடுப்பானாக, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ முதல் இரண்டு விஷயங்கள் இந்த நேரத்தில் நான் உங்களிடம் பகிர ஆசைப்படுகிறேன். முதல் விஷயம், நமது நிறுவனம் மதுரை தலைமை அலுவலகம் எப்போதும் வருட வருடம் நோன்பு நோக்கக்கூடிய நோன்பாளிகள் நமது அலுவலகத்திற்கு வந்தால் அவர்களுக்காக வேண்டி இஃப்தாரோட ஏற்பாடு செய்யப்படும். அதே போன்று இந்த வருடமும் இன்ஷா அல்லாஹ் நமது அலுவலகம் வரக்கூடிய நோன்பு நோக்கக்கூடிய அனைவருக்கும் கண்டிப்பாக இஃப்தார் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அல்ஹம்துலில்லாஹ் வரன் பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் வந்து வரன் பார்த்து நோன்பு திறந்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று. இரண்டாவது, நமது பீஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டும் சரி, உதாரணத்திற்கு தீபாவளி காலங்களில் இந்து சமுதாய தொப்புள் கொடி உறவுகளுக்கும், கிறிஸ்துமஸ் காலங்களில் கிறிஸ்துவ சமுதாய தொப்புள் கொடி உறவுகளுக்கும், அதே போன்று ரமலானுடைய காலங்களில் இந்த 30 நாட்களில் குறிப்பாக ஆஃப்டர் 15க்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஏழை எளிய மக்கள் யாரெல்லாம் ரமலானை பெறும்போது அந்த நேரத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அரிசி, மளிகை பொருள், கணவனை இழந்த பெண்களுக்கு நிதி உதவிகளை நம்ம நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டும் செய்து வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு தெரிந்த விஷயம். அதே போன்று இந்த வருடமும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஜனவரி மாதம் நாம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் விவசாயம் செய்து வருகிறோம். அதில் வரக்கூடிய நெல் மணிகளை நம்ம அரிசியாக்கி அதை வந்து அப்படியே விலைக்கு விற்காமல் நம்ம வந்து ஒரு 5 கிலோ பேக்கிங் போட்டு நம்ம வச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அதோட சேர்த்து மளிகை பொருளையும் சேர்த்து நிதி உதவிகளும் செய்ய நாம் இன்ஷா திட்டமிட்டுள்ளோம் அல்ஹம்துலில்லாஹ். இந்த வருடம் அந்த தேதியை பின்னர் அறிவிக்கப்படும். குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் இந்த நிவாரணப் பொருட்கள் தேவைப்படுகிறதோ, peace Nikkah matrimony peace foundation உறவுகள், அவர்களெல்லாம் கஷ்டப்படக்கூடிய அந்த உறவுகள் உங்களுடைய பெயர்களை வரக்கூடிய 17/3/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்குள் உங்கள் பெயர்களை நம்ம ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு ஃபோன் செய்து நீங்கள் ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும். ஒரு குடும்பத்திற்கு ஒருத்தருக்கு மட்டும் பொருள் வழங்கப்படும். அதே போன்று எப்போது பொருள் வழங்கப்படும் எந்த இடத்தில் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 20ஆம் தேதி புதன்கிழமை அறிவிக்கப்படும். அதே போன்று முக்கியமான விஷயம், சென்ற வருடம் நான் உம்ரால இருந்த காரணத்தினால் ஒரு குடும்பத்தில் 4-5 பேர், அதே போன்று வெளியிலிருந்து வந்து பொருள் வாங்குறதுனால் பொருள் ஷார்டேஜ் ஏற்பட்டுருச்சு, பொருள் கொடுக்க முடியவில்லை. இந்த வருடம் நம்ம என்ன திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னா, சரியான நபர்களுக்கு பொருள்களுக்கு அந்த குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி அதிகமாக கூட்டி நபர்களை குறைத்து இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும் திட்டமிட்டிருக்கோம். ஆகவே அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள். குறிப்பாக peace Nikkah matrimony peace foundation உறவுகள் அல்ஹம்துலில்லாஹ், நீங்க யாரெல்லாம் உங்க குடும்பத்தில் கஷ்டப்படக்கூடியவங்க உங்க பேர்ல பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்க யாருக்கு ரெஃபர் செய்ய வேண்டாம், ஏன்னா நாங்களே அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து கொடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஆகவே இந்த வருடம் நாங்கள் ஒரு நியத்து இன்ஷா அல்லாஹ் 2000 நபர்கள் அதை முழுமையாக அந்த 2000 பேர் கொடுப்பதற்கும், அடுத்த ஆண்டு இன்ஷா அல்லாஹ் இதை விட கூடுதலாக கொடுப்பதற்கும் அனைவரும் துவா பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.